இந்த செய்தியே எங்களுக்கு தெரியல, அது தெரியப்படுத்தணும். என் ஊர்ல ஒரு 30-40 காரா
லிஸ்ட் போடுங்க.
இது வருது. தாழ்வான பகுதியில் ஈபி வந்து டிராக்டர் எரிஞ்சு போச்சு. டிராக்டர் வாங்கி ஒரு மாசம் தான் ஆகுது. இந்த இருக்காரு. அதுக்கு காரணம் யாரு? EB department. இந்த இபி இயங்குதா இயங்கலையான்னு தெரியல.
சார், கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. மட்டும் சொல்லுங்க நீங்க.
செய்தியை வச்சுங்க.
கோரிக்கையை மட்டும் சொல்லுங்க நீங்க.
எனக்கு தெரிஞ்ச யாராவது எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்றேன். நீ எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்றேன். நீ பேசுறது சொல்லியா? நீ பேசுறது சொல்லு. எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்றேன். நீ பேசுறது சொல்லியா? இது அரசாங்கத்தோட எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் சொல்றேன்.
மயிலாடுதுறை மாவட்டத்துக்கான மார்ச் மாதத்துக்கான விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியரக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய விவசாயி இளம்பரிதி என்பவர் தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு ஏராளமான திட்டங்களை வழங்கி வருகிறது. பெயரளவுக்கு கிள்ளியா கொடுக்கிறது, அள்ளிக் கொடுக்கிறது என்றார். அடுத்த வினாடி கூட்டத்தில் அமர்ந்திருந்த பல்வேறு விவசாயிகள் பலர் கோபமடைந்து கடும் கண்டனத்தை பதிவு செய்தனர். இதனால் கூட்டத்தில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டது.